முன்னோர்கள் எப்போதும் கைவசம் வைத்திருந்த முக்கியமான மூலிகை vasambu. பேர் சொல்லா மருந்து, பிள்ளை வளர்ப்பான், உரைப்பான் என்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது. குழந்தைகளுக்கு தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக முக்கியமானது vasambu. Vasambu பயன்படுத்தும் போது அதை சுட்ட பிறகுதான் பயன்படுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு முதலில் vasambu வைத்துதான் வளையல் போடுவார்கள். குழந்தைகள் அந்த வளையலை கடிக்கையில் நாக்கில் படும்போது பேச்சு நன்றாக வரும். வசம்பை பொடி செய்து மஞ்சள் தூளுடன் சேர்த்து வீடுகளின் மூலையில் போடுங்கள். பூச்சிகள் வராமல் தடுக்கும் முக்கிய கிருமி நாசினி vasambu. வசம்பையும் மஞ்சளையும் சம அளவில் எடுத்து பொடியாக திரித்து இந்த பொடியை பசும்பாலில் கலந்து கை கால்களில் தேய்த்துவிட்டு காய்ந்ததும் உருட்டி எடுத்தால் கை கால்களில் இருக்கும் முடி சுத்தமாக போய்விடும். சருமம் மிகவும் பளபளப்பாக இருக்கும். விஷ ஜந்துக்கள் கடித்துவிட்டால் இந்த பவுடரை 4 கரண்டி எடுத்து தேனில் கலந்து கொடுத்தால் அந்த விஷத்தை முறித்துவிடும். துணிமணிகள் அடுக்கி வைக்கும் அலமாரிகளில் ஒரு துண்டு vasambu போட்டுவிட்டால் பூச்சிகள் வராது, மணமாகவும் இருக்கும். குழந்தைகள் வயிறு வலித்து அழும்போது வசம்பை தேங்காய் எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெயில் சுட்டு பொடித்து வயிற்றை சுற்றி தடவி விடுங்கள். சிறிது நேரத்தில் வலி நின்றுவிடும். திக்கி திக்கி பேசுபவர்களுக்கு vasambu பொடியுடன் தேன் கலந்து கொடுக்கும்போது பேச்சு சரியாக வரும் வாய்ப்பு உள்ளது. Vasambu பொடி சாப்பிட்டால் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் நல்ல தூக்கம் வரும். வலிப்பு நோய் வராமல் தடுக்க வசம்பால் முடியும். ஸ்ட்ரோக் வந்தால் அதிலிருந்து மீள்வதற்கு vasambu மிகவும் பயனுடையது. தலையில் பேன் பொடுகு பிரச்சனை இருந்தால் vasambu powder எடுத்து தேங்காய் எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெயில் கலந்து சூடு செய்து தலையில் தேய்த்து குளித்து வந்தால் பொடுகு பேன் மறைந்தே போகும். வயிற்றில் இருக்கும் குடல் பூச்சியிலிருந்து தலையில் இருக்கும் பூச்சி வரை போக்கடிக்கும் ஒரு உன்னதமான மருந்து vasambu. அரை ஸ்பூன் vasambu பொடியை வெந்நீரில் கலந்து குடித்தால் ஜலதோஷம் மற்றும் தொண்டைக்கட்டுக்கு சிறந்த நிவாரணமாக இருக்கிறது. மேலும் இருமலை குணப்படுத்தும். சுடு தண்ணீர், மஞ்சள் தூள், கருவேப்பிலை ஆகியவற்றுடன் வசம்பை கலந்து கிருமி நாசினியாக பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.